அல்லாஹ் ரொம்ப கருணை உள்ளவன் தான், ஆனால் கொஞ்சம் பயந்தும் வாழணும். அவன் கருணையில் எல்லாம் எந்த குறையும் இல்லை. அவனை விட கருணையாளன் யார்? திருக்குரானிலே அவன் கருணையை பற்றி பேசுகிற வசனம் பல நூறு வசனம். ஆனாலும் நம்ம அமல்களை செய்கிற போது ஒரு பயம், ஒரு கால் மறுக்கப்பட்டு விடுமோ? அப்போ அந்த அமல் செய்வதில் சிந்தனை சிதறாமை நிலை ஏற்படும் என்கிறார்கள். பயந்து பயந்து அமல் செய்கிறவர்களின் அமல்களுக்கு அல்லாட்ட பவர் இருக்குங்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யும். எந்த ஒரு செயலை செய்தாலும் பயப்படணும், எந்த நன்மையை செய்தாலும் பயப்படணும். இது ஒப்புக்கொள்ளாமல் போகப்பட்டுருமோ, அல்லாட்ட வேற மாதிரி இடத்துக்கு போயிடுமோ, ஏதாவது ஒரு தவறு செய்யும்போது அல்லாஹ் என்னை கண்டிச்சிருவானோ, இந்த எண்ணம் இருக்கும்போது இன்னும் அமல் செய்யணும், இன்னும் அமல் செய்யணும், நான் தகுதியாகல, அந்த பயம், நான் எந்த தகுதியும் இல்லாமல் போய்விட்டேனேங்கிற பயம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நீங்கள் தொடருகிற வாழ்க்கை இப்படி இருக்கட்டும்.